மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ இந்த டாபிக் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவான ஒரு டாபிக். இது ஏற்கனவே நான் சில வீடியோக்களை பேசியிருக்கிறேன். லஞ்சம் வாங்குவது எங்கிருந்து பிறக்கிறது? சார், இந்த எம்எல்ஏ சரியில்லை சார், சார் அந்த மந்திரி சரியில்லை சார், இவங்க சரியில்லை சார், அவங்க சரியில்லை சார், இன்னும் மக்கள் வந்து புலம்புறாங்க லஞ்சத்தை பற்றி. லஞ்சத்தை முதல்ல தோக்குறது யார்? அதிகாரிகளா, எம்எல்ஏக்களா, மந்திரிகளா? கிடையாது. மக்களாகிய நாம், நீங்களும் நானும் தான் முதலில் லஞ்சத்தை முதலில் ஆரம்பித்து வைக்கிறோம். பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பித்து வைக்கிறோம். என்னடா அப்படி சொல்லிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். உண்மை அதுதான். ஓட்டுக்கு பணம் வாங்குறோம், மிகப்பெரிய தவறு அது, லஞ்சம். நீ பணம் கொடுத்தா தான் நான் உனக்கு ஓட்டு போடுவேன். சரி, இது ஒரு பக்கம் அப்படியே வைங்க. இன்னொரு எக்ஸாம்பிள், இது வந்து மிக கொடுமையான ஒரு எக்ஸாம்பிள். உங்கள் வீட்டில் யாருக்கோ வந்து வேலை தேவை அப்படின்ட்டு தேடி போகிறீங்க. ஒரு அதிகாரி பார்க்குறீங்களோ, யாரையோ ஒரு அரசியல் தலைவர் பார்க்குறீங்க, ஏதோ ஒருத்தர் பார்க்குறீங்க. போயிட்டு அவர் பணம் கேட்குறாங்க. 5 லட்சம் கொடுத்தா உனக்கு பையனுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு பண்ணி ஒரு 5 லட்சம் எடுத்து போய் கொடுக்குறீங்க. அந்த அதிகாரிகிட்டையோ அந்த அரசியல்வாதிகிட்டையோ யார்கிட்டயோ கொடுக்குறீங்க. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு போஸ்டிங் தான் இருக்குது, உங்கள்கிட்ட 5 லட்சம் வாங்கிக்கிறார். உங்களை மாதிரி 10 பேர்கிட்ட வாங்கிக்கிறார். உங்களை மாதிரி 10 பேர்கிட்ட வாங்குறாரு. சில பேர்கிட்ட 6 வாங்குறாரு, சில பேர் 7 வாங்குறாரு, சில பேர்கிட்ட 15 லட்சம் கூட வாங்குறாரு. யாருக்கிட்ட அதிகமாக அவர் பணம் வாங்குறாரோ அவனுக்கு அந்த சீட்டு, அரசு வேலையை வாங்கி கொடுத்துட்றாரு. மிச்சம் 9 பேருக்கு சீட்டும் கிடையாது, பணமும் கிடையாது. நீங்கள் பணம் கொடுத்தவங்க ஏமாந்து போயிடுறீங்க. என்ன சொல்கிறீங்க? போலீஸில் போயிட்டு எனக்கு அவர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லி அவர் ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு புலம்புறீங்க. பேப்பர்லாம் வருது பார்க்குறோம், டிவியெலாம் நியூஸ் வந்து பார்க்குறோம். சரி, அவர் செஞ்சது தப்பு அப்படின்னா நீங்கள் செஞ்சது எப்படி நியாயமாகும்? 6 வேட்பாளர் 7 வேட்பாளர்கிட்ட ஆளுக்கு 1000, 1500, 2000, 3000 வாங்கிட்டு யார் அதிகமாக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு போய் ஓட்டை போடுறீங்க. மிச்சம் இருக்கிறவங்ககிட்ட போயிட்டு ஐயா நான் உங்களுக்கு ஓட்டு போடலன்னு சொல்லிட்டு பணத்தை திரும்ப கொடுத்துட்றீங்களா? நீங்கள் சொல்லுங்கள். பணத்தை நீங்கள் திரும்ப கொடுக்கறது இல்லை. யாருக்கிட்ட அதிகமாக பணம் வாங்குறீங்களோ அவங்களுக்கு ஓட்டை போட்டுட்டு மிச்சம் இருக்கிறவங்களுக்கு நாமத்தை போட்டுடுறீங்க. லஞ்சம் வாங்குறது தப்பு. அதுலேயும் இது வந்து கொள்ளை லஞ்சம். துவக்கி வைக்கிறது யார்? நாம, மக்களாகிய நாம். இந்த கர்மா நம்மளை மிகவும் பாதிக்கும்.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓட்டுக்கு பணம் வாங்குகிறோம், நம்மளை அதிகமாக பாதிக்கும். உங்களுக்கு தெரியாது, என்னடா அது இப்படி சொல்லிட்டாரு அப்படின்ட்டு. திடீர்னு உங்கள் குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் ஆகிடும். நீங்கள் 10,000 வாங்கியிருப்பீங்க, எல்லாத்தையும் சேர்த்து 30,000 செலவு வைக்கும். 2 வருஷத்தில் ஆக்சிடெண்ட் ஆகும், பைக் அடி வாங்கும், வீடு வந்து மாறணும், ஏசி போகும், ஃப்ரிட்ஜு போகும், ஏதாவது ஒரு செலவு வச்சுக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. தொடர்ச்சியாக வரும் உங்களுக்கு மனநிலை பாதிக்கும், மன அழுத்தம் ஏற்படும். பல வகையில் வந்து நீங்கள் மக்களுக்கு வந்து அது ஏற்படுத்துது. ஏன்னா பணம் பணம் பணம்னு சொல்லிட்டு அலைஞ்சிக்கின்னு போயிட்டு தப்பான வழியில் போயிட்டு சம்பாதிக்கிறது. நீங்கள் பணம் வந்து அழுத்தம் கொடுத்து வேறு வாங்குறீங்க, நீங்கள் பணம் வந்து கொடுத்தா தான் உங்களை ஜெயிக்க வைப்போன்ட்டு. அது மிகப்பெரிய தவறு. எல்லா அரசியல் தலைவர்களும் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும் யாரும் வந்து வரது கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணும், எனக்கு அவங்களுக்கு பேரு புகழ், நான் ஃபேமஸ் ஆகணுன்ட்டுலாம் வராங்க. நீ அவங்கக்கிட்ட போயிட்டு நீ பணத்தை கொடு, கொடுத்தா தான் அவனுக்கு ஓட்டு போடுவேன்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி பிடுங்கிறது வந்து மிகப்பெரிய பாவம். அது மக்களுக்கு, உங்களுக்கு தான் அது. இது கர்மா, கெட்ட கர்மாவை உங்களுக்கு உண்டு செய்யும். இது உங்களுக்கு இப்போ தெரியாது. இது போக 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 அதனுடைய பலனை நீங்கள் எல்லாரும் வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. அனுபவிச்சுட்ருக்குறோம் நம்ம. இந்த பணம் வாங்கி ஓட்டு போகிறதால நம்மளுக்கு நல்ல மருத்துவ வசதி கிடையாது, அரசு மருத்துவ வசதி கிடையாது, நல்ல ரோடுகள் கிடையாது, நல்ல அரசு பள்ளிகள் கிடையாது. இந்த அரசு சம்மந்தப்பட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா சில குறைகள் இருந்துக்கிட்டே இருக்குது. இது காரணம் இதுதான். லஞ்சம் வாங்கிட்டு தான் நம்ம ஓட்டு போடுறோம். இது மிக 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 பெரிய பாவம். இதுன்றது நீங்கள் எப்போ உணர்றீங்களோ அப்போ தான் உங்களுக்கு விமோச்சனம், நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்கும் விமோச்சனம். அதாவது தப்பாக சொல்லியிருந்தாக்கா எதுவும் வந்து பெருசாக எடுத்துக்காதீங்க. நான் மனசில் பட்டதை பேசிட்டேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஸ்ரீனிவாசன்.